நாம் pizza, burger, parotta, chapati, chicken fried rice, mutton fried என்றால் ஆண்களுடைய மலட்டுத்தன்மையை போக்கக்கூடியது இந்த பொன்னாங்கண்ணி கீரை. அப்புறம் ஆண் பெண் இருவருக்கும் ஏற்படக்கூடிய பால்வினை நோயை போக்கக்கூடியது. இந்த பொன்னாங்கண்ணி கீரையை தொடர்ந்து சாப்பிட்டால் உடல் எடை குறையும். ஹாய் வியூவர்ஸ், நமது தாரக மந்திரம் ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன். இந்த உலகத்தில் உள்ள அனைவரையும் ஆரோக்கியமான மனிதர்களாக மாற்ற வேண்டும். நாம் ஆரோக்கியமாக வாழ வேண்டுமென்றால் வாரத்திற்கு இரண்டு நாட்கள் கண்டிப்பாக கீரையை பயன்படுத்த வேண்டும். இன்றெல்லாம் நாம் யாரும் கீரையை பயன்படுத்துவதில்லை. ஏனென்றால் நாம் pizza, burger, parotta, chapati, chicken fried rice, mutton fried rice என்று அதில் மோகத்திலேயே போய்விட்டோம். இந்த கீரையை நாம் கண்டுகொள்வதே இல்லை. எனவே நாம் ஆரோக்கியமாக உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்றால் வாரத்தில் இரண்டு நாட்கள் கீரையை பயன்படுத்துங்கள். அதற்கான பதிவுதான் இது. இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை. கண் கண்ணிற்கு மிக நல்லது. கண் குளிர்ச்சி, கண் சம்பந்தமான நோய்கள் அதிகமாக வராது. பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்டால் கண் நன்றாக தெரியும் என்றும் சொல்வார்கள். இந்த வாரம் கண்டிப்பாக நாம் பொன்னாங்கண்ணி கீரையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பொன்னாங்கண்ணி கீரையை வைத்து நாம் எவ்வாறு பொன்னாங்கண்ணி கீரை குழம்பு செய்வது என்பதை இன்று தெரிந்து கொள்வோம். இவற்றை மட்டுமல்ல, எல்லா கீரைகளையும் பயன்படுத்தி நீங்கள் வாரம் இரண்டு முறை கீரை குழம்பு வைத்து சாப்பிடுங்கள், ஆரோக்கியமாக வாழுங்கள். வாருங்கள் போகலாம், எப்படி இந்த பொன்னாங்கண்ணி கீரை குழம்பு செய்வது என்பதை பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: சிறு பாசிப்பருப்பு அலசியது, தேவையான அளவு தக்காளி, சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் இதற்கு பயன்படுத்த வேண்டும், மருத்துவ குணம் அதிகம் உள்ளது, பூண்டு, பச்சை மிளகாய், அலசிய பொன்னாங்கண்ணி கீரை. இது நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை. பொன்னாங்கண்ணி கீரையில் நிறைய வகைகள் இருக்கிறது. மிக பிரசித்தி பெற்றது, மருத்துவ குணமுடையது இந்த நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை. உப்பு, தேவையான அளவு மஞ்சள் தூள். அனைத்தையும் இந்த குக்கரில் போட்டுக்கொள்ள வேண்டும், அனைத்து பொருட்களையும். பிறகு கீரையவும் இந்த குக்கரில் போட்டுக்கொள்ள வேண்டும். பிறகு உப்பு தேவையான அளவு போட்டுக்கொள்ள வேண்டும். தேவையான அளவு மஞ்சள் தூள், ஒரு செம்பு தண்ணீர் ஊற்றிக்கொள்ள வேண்டும். குக்கரில் வைத்து மூன்று விசில் வரும் வரை காத்திருக்க வேண்டும். நான்கு விசில் வந்த பிறகு குக்கரில் இருந்து இறக்கி இவற்றை நன்றாக மத்து வைத்து கட கடைந்து கொள்ள வேண்டும். பிறகு மண்சட்டி பயன்படுத்துங்கள், அதுதான் மிகப்பெரிய ஆரோக்கியம். இவற்றில் நல்லெண்ணெய் பயன்படுத்தினீர்கள் என்றால் மிக மருத்துவ குணமுடையது. எண்ணெய் குறைந்தளவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எண்ணெய் காய்ந்த பிறகு கடு உளுந்து போட்டுக் கொள்ளுங்கள். பிறகு சீரகம், சீரகத்தை சேர்த்துக் கொள்ளுங்கள். பிறகு பட்டை மிளகாய், ஒரே ஒரு பட்டை மிளகாய் போட்டுக்கொள்ளுங்கள், அதிகமாக காரம் வேண்டாம்.
இவையெல்லாம் நன்றாக பொரிந்த பிறகுதான் நீங்கள் இந்த கடைந்த கீரையை ஊற்ற வேண்டும். பொன்னாங்கண்ணி கீரையினுடைய மிகப்பெரிய மருத்துவ குணங்கள் என்றென்றால் ஆண்களுடைய மலட்டுத்தன்மையை போக்கக்கூடியது இந்த பொன்னாங்கண்ணி கீரை. அப்புறம் ஆண் பெண் இருவருக்கும் ஏற்படக்கூடிய பால்வினை நோயை போக்கக்கூடியது. இந்த பொன்னாங்கண்ணி கீரையை தொடர்ந்து சாப்பிட்டால் உடல் எடை குறையும், எலும்புகள் வலிமையாகும். இருபத்தேழு நாட்கள் நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டீர்கள் என்றால் மூலம் மூலம் என்ற நோய் குணமாகும். ஒரு பழமொழி கூட இருக்கிறது, இருபத்தேழு நாட்கள் பொன்னாங்கண்ணி கீரையை சாப்பிட்டால் பகலில் கூட நிலவை பார்க்கலாம் என்று. பிறகு இந்த பொன்னாங்கண்ணி கீரை இரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடியது. இப்போது நன்றாக கா பொரிந்து விட்டது அனைத்தும். இப்போது கடைந்து வைத்திருக்கும் இந்த கீரையை இவற்றில் ஊற்றுங்கள். இவைதான் பொன்னாங்கண்ணி கீரை குழம்பு. இவை இரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடியது மட்டுமல்லாமல் அதிகமாக புற்றுநோய் வருவதையும் இந்த பொன்னாங்கண்ணி தடுக்கிறது என்று நமது சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.